திருச்சிற்றம்பலம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது பணம் தட்டுப்பாடை நீக்கிற மாசிலாமணீஸ்வரர் கோயில், திருவாவடுதுறை. காவேரி தென்கரை வரிசையில் இருக்கிற நூற்றி இருபத்தி ஏழு பாடல் பெற்ற ஸ்தலங்களில் முப்பத்தாறாவது தலமாக இருக்கிறது இந்த திருவாவடுதுறை. திருஞான சம்பந்தர் இந்த தலத்து இறைவனை வேண்டி எடுக்க எடுக்க பாடின பதிகத்தினால எடுக்க எடுக்க குறையாத பொற்கிளியை பெற்றார் அப்படிங்கிறது இந்த தலத்துக்குள்ள பெரிய விசேஷம். இங்கே இருக்கிற இறைவனுடைய பெயர் வந்து மாசிலா மணீஸ்வரர், கோமுக்தீஸ்வரர் அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்கு. இறைவியுடைய பேர் வந்து அதுல குசநாயகி, ஒப்பிலா முளையம்மை அப்படிங்கிற இன்னொரு பேரும் அம்மனுக்கு இருக்கு. இந்த தலத்துக்கு திருஞான திருநாவுக்கரசர் பாடின பதிகங்கள் அஞ்சு, திருஞான சம்பந்தர் பாடின பதிகம் ஒன்று, சுந்தரர் பாத பதிகம் ரெண்டு அப்படின்னு மொத்தம் எட்டு பதிகங்கள் இருக்கு. இந்த கோயிலுக்கு எப்படி போகிறது? மயிலாடுதுறையிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவிலையும், மயிலாடுதுறை கும்பகோணம் ரயில் மார்க்கத்தில் நரசிங்கன்பேட்டை அப்படிங்கிற ரயில் நிலையத்தில் இறங்கணும்னா அங்கேருந்து கிழக்கே மூணு கிலோமீட்டர் தொலைத்தில் இந்த தலம் இருக்குது. மயிலாடுதுறை கும்பகோணம் சாலை வழியாக நம்ம வந்தோம்னா திருவாலங்காடு அப்படிங்கிற பேருந்து நிறுத்தத்தில் இறங்கி அங்கேருந்து ஒரு கிளை பாதையில் போனோம்னா ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் வந்து இந்த பதி இந்த ஸ்தலம் வந்து இருக்குது. ரொம்ப விசேஷமான ஸ்தலம். திருஞான சம்பந்தர் வந்து அவரோட அடியார்களோட வந்து ரொம்ப சில நாட்கள் வந்து இங்கே இந்த ஊரில் வந்து தங்கியிருந்தார். அப்போ அவரோட தந்தை அவர்கிட்ட வந்து தான் செய் செய்ய வேண்டிய வேள்விக்கும் யாகங்களுக்கும் பொன்னும் பொருளும் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி சம்பந்தர்கிட்ட கேட்டார். சம்பந்தரும் யாகத்துக்கு தேவையான பொருளை வேண்டி இந்த தலை இறைவனை நோக்கி இடரினும் தளரினும் எனதொரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவேன் அப்படிங்கிற தொடர் ஆரம்பிக்கிற அந்த பதிகத்தை பாடினார். பதிகம் பாடி முடிஞ்ச உடனே சம்பந்தர் இறைவனை வணங்கிக்கிட்டு இருக்கும்போது இறைவனோட திருவருளால் ஒரு சிவபூதம் அங்கே தோன்றி வந்தது. அது ஓடி போய் பலிபீடத்து மேலே வந்து ஒரு ஆயிரம் பசும் பொன் கொண்ட கிளி ஒன்றை வச்சுட்டு அவங்கக்கிட்ட வந்து சொல்லுச்சு, எடுக்க எடுக்க குறையாத இந்த உளவா கிளியை இறைவன் உனக்காக கொடுக்க சொன்னாரு அப்படின்னு சொல்லி அது சொல்லி மறைஞ்சிச்சு.
சம்பந்தர் வந்து இறைவனுடைய திருவருளை நினைச்சு அவரை பணிந்து வணங்கி அந்த பொற்கிளியை எடுத்து தன்னோட தந்தைகிட்ட கொடுத்துட்டு, இந்த பொருளை வச்சு நீங்கள் வேள்விக்கு மட்டும் இல்லாமல் சீர்காழியில் வாழ்கிற எல்லா வேதியர்களுக்கும் யாகத்துக்கும் வேள்விக்கும் தேவையான பொருட்களை எல்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லி தந்தையை விடையளித்து அனுப்புனார். அதுக்கப்புறம் வந்து சில காலம் அவர் திருவாடுதுறையிலேயே தங்கி இருந்தார். எடுக்க எடுக்க குறையாத உளவாக்கிளியை பெறுவதற்காக சம்பந்தர் பாடி அருளியிருக்கிற இந்த திருப்பதிகத்தை இறை நம்பிக்கையோட யார் பாராயணம் செய்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இன்னைக்கும் அதற்குரிய பலனை இறைவன் தந்துகிட்டு இருக்காரு அப்படிங்கிறது ஒரு மாற்ற முடியாத நம்பிக்கை. பொற்கிளி வையப்பட் வைக்கப்பட்ட பலிபீடம் வந்து வெளிப்பிரகாரத்தில் நந்திக்கு பக்கத்தில் இருக்கு. இந்த தலத்துடைய புராண தல புராணத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, சிவனும் மகாவிஷ்ணுவும் சொக்கட்டான் விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ பார்வதியை நடுவராக வச்சு விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போது காய் உருட்டினதில் ஒரு சந்தேகம் வர்ற வந்ததில் சிவன் கேட்க பார்வதி வந்து மகாவிஷ்ணுக்கு சாதகமாக பதிலை சொன்னாங்க. அப்போ பார்வதியை வந்து பூமியில் போய் பசுவா பிறக்கணும் அப்படின்னு சொல்லி சிவன் சாபமிட்டார். இப்படி பசுவா பிறந்த பார்வதி வந்து பூலோகத்தில் இருக்கிற பவ பல சிவஸ்தலங்களுக்கு போய் தரிசனம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. திருவாடுதுறை தலத்தில் வந்து தம்மை வழிபட்டு சாபம் நீங்க பெறுவாய் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சொல்ல, பசு வடிவத்தில் இருக்க அம்மனும் வந்து இங்கே திருவாவடுதுறை வந்து சிவனை தரிசனம் பண்ணி அந்த சாபத்திலிருந்து மோட்சம் பெற்றாங்க அப்படிங்கிறது தல வரலாறு. அப்படி வந்து பார்வதிக்கு இங்கு சிவன் தோன்றி அவங்கள வந்து அனைத்து விமோசனம் கொடுத்தாரு அப்படிங்கிறது வரலாறுல இருக்கு. கோ அப்படிங்கிறதுக்கு பசு அப்படிங்கிற பேருங்கிறதுனால விமோசனம் பசுவுக்கு தந்தாரு அப்படிங்கிறதுனால இங்க இருக்க இறைவனுக்கு கோமுக்தீஸ்வரர் அப்படிங்கிற பேரும் இருக்கு. ஒன்பதாம் திருமுறையான திருவிசைப்பால நான்கு பதிகங்கள் பாடியிருக்கிறது திருமாளிகை தேவர். அவர் வந்து ஒரு போகருடைய சிட்டர் சீடர். இவர் இந்த தலத்துல வந்து சிவத்தொண்டு செஞ்சுட்டு வந்தார். ஒரு சமயம் வந்து அவர் மேல வீண் பழி சுமத்தப்பட்டதால படை வீரர்களை எல்லாம் அனுப்பி அவரை தாக்குறதுக்கு மன்னன் நரசிங்கம் அவர் வந்து ஆணையிட்டார். அப்போ திருமாளிகை தேவர் வந்து கோயில் மதில்ல இருந்த நந்திகளை எல்லாரையும் உயிர் பெற செஞ்சு மன்னனுடைய படையை விரட்டி அவங்கள தோக்கடிச்ச அற்புதம் நகல் நடந்த ஸ்தலம் வந்து இந்த திருவாவடுதுறை. அதனால இன்னைக்கும் இந்த திருவாவடுதுறை கோயில் மதில் சுவர்கள்ல நந்திகள் எதுவுமே வந்து கிடையாது. முசுகுந்த சக்கரவர்த்தி வந்து அவருக்கு மகப்பேறு இல்லை அப்படிங்கிறதுக்கு இறைவன்ட்ட வேண்டி தியாகேஸ்வரர் மூர்த்தியை அவர் வாங்கிட்டு வந்து வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருந்தார். இவருக்கு வந்து புத்திரபாகியம் இல்லாமல் இருந்தனால வந்து இறைவன் அவருடைய கனவுல தோண்டி, நீங்கள் இந்த ஆலயத்தில் வந்து அவருக்கு வழிபாடு செய்ய உங்களுக்கு புத்திர பேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணார். அப்போது முசுகுந்த சக்கரவர்த்தி இங்கே வந்து இறைவனை வழிபாடு செஞ்சு அவர் புத்திரபாகியம் பெற்றார் அப்படிங்கிறது ஒரு கதை. அதனால இந்த தலத்தை திருவாறாக வந்து மாற்றியும் தம்மை வந்து தியாகேஸ்வரராக காட்டி தரிசனம் கொடுத்தாரு அப்படிங்கிற ஒரு வரலாறும் இந்த கோயிலுக்கு இருக்கு. அதனால புத்திர பேர் இல்லாதவங்க வந்து இங்கே வந்து வேண்டிக் கொண்டாங்கன்னா அந்த பாக்கியம் அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது மக்களுடைய தீராத நம்பிக்கை. சுந்தரநாதர் அப்படிங்கிற ஒரு சிவ யோகியர் வந்து கைலா கைலாயத்திலிருந்து பூலோகத்துக்கு வந்து சிவ ஸ்தலங்கள் எல்லாமே வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்தார். அப்போ இந்த தலத்துக்கு வரும்போது மூலன் அப்படிங்கிற ஒரு இடையன் இறந்து கிடக்க அவரை சுத்தி பசுக்கள் எல்லாம் நின்று அழுதுகிட்டே இருந்தது. அப்போ விஷயத்தை அறிஞ்ச அவர் சுந்தரநாதர் வந்து தன்னோட உயிரை வந்து அந்த மூலனுக்கு உடம்புல கொடுத்து அதை எழுப்ப வச்சு அந்த பசுக்களை எல்லாம் வீட்டுக்கு கொண்டு போய் விடுறதுக்கு அவர் வழி பண்ணார். பண்ணதுக்கப்புறம் இவர் இங்கே வந்து திரும்பி தவம் பண்ண உக்காந்துட்டார். இதை தெரிஞ்ச மூலனோட மனைவி இங்கே வந்து சுந்தரநாதரை வந்து தன்னோட வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அழைச்சாங்க. அவர் வந்து போக மறுத்துட்டார். மூலன் வந்து சிவஞானம் பெற்று விட்டாரு அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு சொன்னாங்க. இது சொன்னதுக்கப்புறம் மனைவியும் அவங்கள விட்டுட்டு போனாங்க, போயிட்டாங்க. இவர் தான் வந்து திருமூலர் அப்படிங்கிற பேரு பெற்றார். இவர் வந்து இங்கே இருக்கிற தலத்தில் இறைவனை வழிபாடு பண்ணி ஆண்டுக்கு ஒரு பாடல் வீதம் பாடி மொத்தம் மூவாயிரம் பாடல்களை வந்து அவர் பாடியிருக்கார். அதுவே எல்லாமே வந்து நமக்கு திருமந்திரமாக தொகுக்கப்பட்டுள்ளது. இந்த தலத்து வெளிப்பிரகாரத்தில் திருமூலவருக்கு வந்து தனி சன்னதி இருக்கு. சுவாமி சன்னதிக்கு வலப்புறத்தில் தியாகேசர் சன்னதி இருக்கு. பிரகாரத்தில் தெற்கு நோக்கிய சன்னதியில் இந்த தலத்துக்கு உற்சவமூர்த்தியான அனைத்தெழுந்த நாயகர் இருக்கிறார். இவர் அம்பாளை அனைத்து கோலத்தில் இருந்தாலுமே அம்பாள் மீது கைகள் படாதவாறு சிலை அமைக்கப்பட்டிருப்பது வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கு. இவர் வந்து ஒரு விரப்பிரசாதியாக திகழ்கிறார். பிரிந்த தம்பதிகள் யாராக இருந்தாலும் இங்கே வந்து அவங்கள வழி அவங்க வழிபட்டாங்கன்னா அவங்க திரும்பி வந்து ரெண்டு பேரும் ஒன்று சேர்றதுக்கு இறைவன் அருள் பாலிக்கிறாரு அப்படிங்கிறது மக்களுக்குள்ள பெரிய நம்பிக்கை. திருவிழாவை முடியும் போதெல்லாம் வந்து கோமுத்தி தீர்த்தத்திலிருந்து தீர்த்தம் கொடுத்து அருள்பவர் வந்து இவர் தான் செய்கிறார். கிழக்கு நோக்கி ஐந்து நிலை ராஜகோபுரத்தோட இந்த ஆலயம் ரொம்ப பெருசாக விளங்குது. கோபுர வாயிலுக்கு எதிராப்பில் வந்து கோமுகி தீர்த்தம் இருக்குது. கோபுர வாயிலுக்கு ரெண்டு புறமுமே வந்து பசுவா உமை வந்திருந்தப்போ அவங்க கூட வந்த முருகனும் விநாயகர் சன்னதிகளும் ரெண்டுமே இருக்குது. கோபுர வாயிலை கடந்து போனோம்னா நீண்ட நடப்பாதை இருக்குது. அதோட முடிவில் வந்து உள்ள மண்டபத்தில் பெரிய நந்தி இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்க சிவாலயங்களில் இருக்கிற பெரிய நந்திகளில் இந்த கோயில் நந்தியும் ஒரு பெரிய நந்தியாக விளங்குது. இந்த நந்திக்கு பின்னாடி வந்து ஒரு பலபீடம் பலிபீடம் இருக்குது. அந்த பலிபீடத்தில் தான் வந்து ஞானசம்பந்தருக்கு பொற்கிளி வச்சு இறைவன் அருள்னாரு, அந்த இடம் இந்த பலிபீடம் தான் அப்படிங்கிறது ஒரு வரலாறு. பலிபீடத்துக்கு நான்கு புறமும் பூதகணங்கள் தாங்கி நிற்கிற மாதிரி இருக்குது. திருஞான சம்பந்தர் இந்த பீடத்துக்கிட்ட வரும்போது தமிழ் மணம் கமல்றதை அவர் அறிஞ்சு பீடத்தோட கற்களை பேர்த்து எடுக்க அதுக்கு அடியிலிருந்து திருமூலவர் பாடிய திருமந்திரம் வெளிப்பட்டது. பெரிய நந்திக்கு பின்னாடி மற்றொரு சிறிய நந்தி இருக்கு. பிரதோஷ வேளையில இவருக்கு மகாபிஷேகம் நடக்கிறது. திருவிடைமருதூர் தலத்துக்கான பரிவார தலங்கள்ல இந்த தலம் வந்து நந்தி தலமா இருக்கிறதுனால இங்க இருக்கிற நந்திக்கிட்ட வேண்டிக்கிறது வந்து பெரிய விசேஷமா இருக்கு. சிவன் வந்து இந்த தலத்துல போகர் போன்ற நவகோடி சித்தர்களுக்கு அஷ்டமா சித்திகளை உபதேசித்ததாக ஐதீகம் இருக்கு. இறைவன்கிட்ட தர்ம தேவதை வழிபட்டு அவருக்கு வாகனமாகிற பேறு பெற்றது இந்த தலத்துல தான். திருமூலர், திருமாளிகை தேவர் இந்த ரெண்டு பேருடைய சமாதிகளும் இந்த கோயிலில் தான் இருக்கு அப்படிங்கிறது இந்த கோயிலுக்குள்ள பெரிய விசேஷம். வாழ்க்கையில் ஒரு வாட்டி கண்டிப்பாக தரிசனம் பண்ண வேண்டிய ஸ்தலம் வந்து இந்த திருவாவடுதுறை. இங்கே திருஞான சம்பந்தர் பாடியிருக்கிற பதிகம் வந்து நம்மளும் தினமும் பாராயணம் செய்ய வேண்டிய பதிகம். இடரினும் தளரினும் எனதொரு நோய் தொடரினும் உனது கடல் தொழுதெழுவேன் கடல் தனில் அமுதோடு கலந்த நெஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே இதுவோ எமையாளும் ஆறு ஈவு தொன்று மக்கிளையில் அதுவோ உனதின் அருள் ஆவடுதுறை அரணே. பித்தொடு மயங்கியோர் பிணிவரினும் அத்தா உன் அடியலால் அரற்றாதென்னாகை புத்தரும் சமரனும் புறனுரைக்க பக்தர்கட்கு அருள் செய்து பயின்றவனே இதுவோ எமையாலும் ஆறு ஈவு தொன்ற மக்கிளையில் அதுவோ உனதின் அருள் ஆவடுதுறை அரணே அப்படின்னு சம்பந்தர் பாடியிருக்காரு. நம்மளும் கண்டிப்பாக இந்த பதிகத்தை தினமும் பாராயணம் செய்து எல்லா கஷ்டங்கள்ல இருந்து நீக்க பெறணும். வாழ்க்கையில் கண்டிப்பாக திருவாவடுதுறை போய் இறைவனை தரிசனம் பண்ணி அருள் பெறணும். திருமூலவர் சன்னதி, திருமூலவருடைய சமாதி, அதுக்கப்புறம் வந்து திருமாளிகை தேவருடைய சமாதி, இதெல்லாம் கண் அங்கே போய் கண்டிப்பாக தரிசனம் பண்ணி இறைவன்கிட்ட நம்ம எல்லா அருளும் வாங்கணும்னு இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.